ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்றாப்பெல்லாம் மாங்காய் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு மூணு பேருக்கு செய்ய போகிறேன். எனக்கு வந்து ஒரு மாங்காவே போதுமானதாக இருக்கும். நான் ஒரு மாங்காய் எடுத்துக்கிறேன். நல்லா சுத்தமான தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிலர் வந்து தோல் சீவாத அப்படியே துருவுவாங்க, சிலர் வந்து தோல் சீவிட்டும் துருவுவாங்க. இன்றைக்கி நான் வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பீட்ரூட் துருவுற துருவலில் வச்சு மாங்காவை நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது மாதிரி துருவி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சே தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீ பிடிச்சிரும். இப்போ நம்ம கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்ச ஒரு மாங்காவை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாங்காவோடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிகை போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். மாங்காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் நல்லா சுருண்டு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இன்னும் நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ சுவையான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்தை இதோடு சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாங்காய் சாதம் செஞ்சு ஸ்கூலுக்கு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் வந்து எம்டி பாக்ஸாக வரும். எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி மாங்காய் சாதம், பீட்ரூட் பொரியல், மாங்காய் ஊறுகாய், ஒரு முட்டையோடு இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் சம் சொல்லிவிட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.